அன்பு குட்டீஸ், ஒரு அழகான மாலை வேளையில் நான் உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை சொல்லப் போகிறேன். இது ஒரு குள்ளநரியின் கதை. இந்த குள்ளநரி மிகவும் புத்திசாலி. ஆனால் ஒரு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? அது தன்னைப் பற்றி ரொம்பவே பெருமையாக நினைத்தது. அந்த குள்ளநரியின் பெயர் நக்கல். ஆமாம், நக்கல் என்றுதான் அதை எல்லாரும் அழைப்பார்கள். நக்கல் ரொம்பவும் சுறுசுறுப்பானது. காட்டிற்குள் இருக்கும் எல்லா புதர்களையும் மரங்களையும் சின்ன சின்ன குகைகளையும் அதற்கு அத்துப்படி. எங்கே பழங்கள் கிடைக்கும், எந்த மரத்தில் இனிப்பான தேன் இருக்கும், எங்கே தாகத்திற்கு தண்ணீர் குடிக்கலாம் என்று எல்லா ரகசியங்களும் அதற்கு தெரியும். காட்டில் உள்ள மற்ற விலங்குகள் எல்லாம் நக்கலை பார்த்து ஆச்சரியப்படும். ஆஹா, நக்கல் எவ்வளவு புத்திசாலி, அதுக்கு எல்லாமே தெரியுதே என்று வியக்கும். நக்கலுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். தன் புத்திசாலித்தனத்தைப் பற்றி மற்றவர்கள் பேசுவதைக் கேட்க கேட்க அதன் பெருமை மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே போனது. ஒரு நாள் நக்கல் ஒரு புதிய விளையாட்டைக் கண்டுபிடித்தது. அது என்ன தெரியுமா? நட்சத்திரங்களை எண்ணுவது. ஆமாம், வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களை எண்ணத் தொடங்கியது. நான் மட்டும்தான் இவ்வளவு நட்சத்திரங்களை எண்ண முடியும், மற்ற யாருக்கும் இந்த அறிவு இல்லை என்று நினைத்தது. ஒவ்வொரு நாளும் இரவு வானத்தை பார்த்து நட்சத்திரங்களை எண்ணும். ஒன்று, இரண்டு, மூன்று என்று ஆரம்பிக்கும். நிறைய நட்சத்திரங்களை எண்ணியதும் பெருமையோடு தலையை அசைக்கும். காட்டில் உள்ள ஒரு சிறிய முயல், ஒரு அணில், ஒரு ஆமை என எல்லாமே நக்கலை பார்த்து, நக்கல் அண்ணா, நீங்க எப்படி இவ்வளவு நட்சத்திரங்களை எண்ணுறீங்க? எங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க என்று கேட்கும். ஆனால் நக்கல், ஹாஹா, இதெல்லாம் உங்களுக்கு வராது, இதுக்கெல்லாம் பெரிய மூளை வேணும் என்று சிரிக்கும். அதன் சிரிப்பில் ஒரு கர்வம் இருக்கும். நக்கலின் இந்த பெருமை சில சமயங்களில் ஒரு சின்ன தொந்தரவாக மாறியது. காட்டில் யாருக்காவது உதவி தேவைப்பட்டால் நக்கல் உடனே, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும் என்று முன்வரும். ஆனால் சில சமயங்களில் அது சரியாகவும் இருக்காது. ஒருமுறை ஒரு சிட்டுக்குருவிக்கு கூடு கட்டத் தெரியவில்லை. நக்கல் வந்து, நான் உதவி பண்றேன் என்று சொல்லி கிளைகளையெல்லாம் ஒரே பக்கமாக வைத்து கூடு கட்டியது. ஆனால் அது சாய்ந்து விழுந்துவிட்டது. ஆனால் நக்கல் அதைப் பற்றி கவலைப்படவில்லை. ஒரு பௌர்ணமி நாள். வானம் நிலவொளியில் தகதகவென மின்னியது. நட்சத்திரங்கள் இன்னும் பிரகாசமாகத் தெரிந்தன.
நக்கல் அன்று இரவு ஒரு பெரிய பாறையின் மேல் ஏறி அமர்ந்தது. இன்று நான் இதுவரைக்கும் எண்ணாத நட்சத்திரங்களை எண்ணப் போகிறேன் என்று உற்சாகமாக ஆரம்பித்தது. அது எண்ணிக்கொண்டே இருந்தது. நூறு, இருநூறு, முன்னூறு என்று அதன் கணக்கு நீண்டு கொண்டே போனது. வானம் எத்தனை பெரியது! நட்சத்திரங்கள் அத்தனை அதிகம். நக்கல் தன் வாழ்நாளில் இப்படி எண்ணியதே இல்லை. அதுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. ஐயோ, இவ்வளவு நட்சத்திரங்களா? நான் இதுவரைக்கும் எண்ணியது ரொம்ப கம்மியாச்சே என்று முதன்முறையாக ஒரு சந்தேகம் வந்தது. எண்ணி எண்ணி பார்த்தது. ஆனால் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை ஒருபோதும் முடிவுக்கு வரவில்லை. அது எண்ண எண்ண மேலும் மேலும் புதிய நட்சத்திரங்கள் தெரிவது போல இருந்தது. நக்கலுக்கு தலை சுத்த ஆரம்பித்தது. இவ்வளவு பெரிய வானத்தில் இத்தனை நட்சத்திரங்கள் இருக்குதே! நான் ஒரு சின்ன குள்ளநரி. என்னால் எப்படி எல்லாவற்றையும் எண்ண முடியும் என்று சிந்தித்தது. அப்போது நக்கல் அமர்ந்திருக்கும் பாறைக்கு அருகில் ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளியில் தாமரை மலர் மீது ஒரு சிறு குழந்தை சாந்தமுடனும் புன்னகையுடனும், ஆம், குட்டி புத்தர் தியான நிலையில் அமர்ந்திருப்பது தெரிகிறது. நக்கல் அந்த அதிசய குழந்தையை பார்த்து ஆச்சரியப்பட்டது. அந்த குழந்தை பேசவில்லை, ஆனால் அதன் அமைதியான பார்வை நக்கலின் மனதை அமைதிப்படுத்தியது. அந்த குழந்தையின் கண்களில் ஒருவித கருணை தெரிந்தது. எல்லாவற்றையும் அறிய வேண்டும் என்ற ஆசை ஒரு முடிவற்றது. பற்றுகளை விடுவதில்தான் உண்மையான அமைதி இருக்கிறது என்று அந்த குழந்தையின் பார்வை நக்கலுக்கு உணர்த்துவது போல இருந்தது. சிறிது நேரம் கழித்து அந்த ஒளி மெல்ல மறைந்தது. குட்டிபுத்தரும் மறைந்துவிட்டார். ஆனால் அந்த குறுகிய தருணம் நக்கலின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஆமாம், இந்த வானம் போல அறிவும் முடிவில்லாதது. நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தது எவ்வளவு பெரிய தவறு என்று நக்கல் உணர்ந்தது. பற்றுகளை விடுவதில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அது அந்த நொடியில் புரிந்து கொண்டது. அதுவரை நான் எல்லாமே அறிவேன் என்று நினைத்த நக்கலுக்கு முதல் முறையாக ஒரு உண்மை புரிந்தது. இந்த உலகத்தில், பிரபஞ்சத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியாது. நம்முடைய அறிவு ஒரு சிறு துளிதான். இந்த எண்ணம் நக்கலுக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதுவரை தன்னை பற்றி மட்டும் நினைத்த நக்கல் முதல் முறையாக அடக்கமாக உணர்ந்தது. இனிமேல் நான் தான் புத்திசாலி என்று பெருமை பேசக்கூடாது என்று முடிவு செய்தது. இந்த உலகத்தில் எல்லாமே முடிவற்றது. நம்முடைய திறமையும் அறிவும் ஒரு எல்லைக்குட்பட்டது என்பதை அது புரிந்து கொண்டது.
மறுநாள் காலை காட்டில் உள்ள மற்ற விலங்குகள் நக்கலை பார்த்தன. நக்கலின் தோற்றத்தில் அதன் நடையில் ஒரு மாற்றம் இருந்தது. அது கம்பீரமாக நடக்கவில்லை. அமைதியாகவும் அடக்கமாகவும் இருந்தது. ஒரு அணில் வந்து, நக்கல் அண்ணா, ஒரு புதிய வகை நறுமணப் பூவை கண்டுபிடித்தேன். பார்க்கிறீர்களா என்று கேட்டது. நக்கல் மெதுவாக தலையசைத்து, வா, பார்க்கலாம் என்று சொன்னது. அதற்கு முன் என்றால் நான் முன்னாடியே பார்த்திருப்பேன் என்று சொல்லியிருக்கும். மெதுவாக நக்கல் மற்ற விலங்குகளுடன் பழக ஆரம்பித்தது. அதற்கு தெரிந்த விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. ஆனால் நான் தான் புத்திசாலி என்று சொல்லவில்லை. நான் கற்றுக்கொண்டேன், நீங்களும் கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னது. அதே நேரத்தில் மற்றவர்கள் சொல்லும் விஷயங்களையும் ஆர்வமாக காது கொடுத்து கேட்டது. ஒரு ஆமை சொன்ன கதையை கேட்டது. ஒரு பறவை பாடிய பாட்டைக் கேட்டு மகிழ்ந்தது. நக்கல் கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா குட்டீஸ்? நம்மால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள முடியாது. நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாமே தெரியும் என்று நினைப்பது தவறு. நாம் கற்றது கையளவு, கல்லாதது கடலளவு என்னும் பழமொழி நக்கலின் மனதில் நிழலாடியது. இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அதை நாம் மதிக்க வேண்டும். நட்சத்திரங்களை எண்ணும் குள்ளநரி கதை நமக்கு கற்றுத்தரும் பெரிய பாடம் இதுதான். சில விஷயங்களில் இருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். நாம் அனைத்தையும் உரிமை கொண்டாட முடியாது. எல்லாவற்றையும் நான் தான் அறிவேன் என்று நினைப்பது கூடாது. இதுதான் நெக்கம்மா என்று சொல்லப்படும். அதாவது பற்றின்மை அல்லது பற்று துரத்தல். நம்முடைய பெருமைகளை விட்டு விலகி அடக்கமாக இருப்பதும் நம்முடைய அறிவுக்கு ஒரு எல்லை உண்டு என்பதை புரிந்து கொள்வதும் மிக மிக முக்கியம். இனிமேல் நீங்களும் நக்கலைப் போல அடக்கமாகவும் மற்றவர்களுக்கு உதவும் குணத்தோடும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு அருமையான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். டாடா.